தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அதிமுக பிஜேபி தவெக இணைந்தா தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வெற்றி தான் அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. பாஜக கூட்டணி கிடையாது அப்படின்னு விஜய் அவர் தெரிவிச்சாலுமே இப்ப வந்து நிலைப்பாடு மாறி இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து வந்திருக்காங்க. சொல்ல போனா நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து மறுபடியும் இவங்க வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா கண்டிப்பா கூட்டணி தேவை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரமா நடந்துகிட்டு இருக்கிறதாகவும் இதனாலதான் அதிமுகவும் பிஜேபியும் வந்து இப்ப தீவிரமா வந்து விஜய் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தவும் அவரை வந்து தன்னோட கூட்டணிக்கு கொண்டு வரவும் பிளான் பண்ணியிருக்காங்களாம். அவங்களும் ரொம்பவே அவசரமான இப்ப வந்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. ஆனா எந்த கூட்டணியில விஜய் அவரு கண்டிப்பா சம்மதிப்பாரா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். விஜய் அவரு தன்னோட நிலைப்பாட்டை மாற்றி அதிமுக பாஜக கூட்டணியில இணைய சம்மதம் சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்து விஜய் அவர் போட்டியிடுற பட்சத்துல திமுகவுக்கு எதிராக நிறைய வந்து ஓட்டுகள் கிடைக்கும்னு தகவல்கள் வெளியாகிருக்கு. அரசியல் விமர்சகர்கள் தான் இதை சொல்றாங்க. ஆனா இவங்களுக்கு உறுதியா வந்து கூட்டணி அமையுமா இல்ல இது பொய்யான செய்தியா அப்படிங்கிறது உறுதியா தெரியல. விஜய் அவரு இன்னுமே வந்து நான் பேசின பேச்சை மாற்ற மாட்டேன், நான் வந்து எந்த ஒரு கூட்டணிக்கும் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே இந்த கூட்டணி முடிவு வந்து இன்னுமே ரகசியமா தான் இருக்கு. கடைசி நேரத்துல கூட்டணியை அறிவிச்சு அதுக்கப்புறம் வேலைகளை ஸ்டார்ட் பண்ண போறாங்களா இல்ல உண்மையா கூட்டணியே வேண்டாம்னு தனித்து நிற்க போறாரா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். விஜய் அவர் வந்து கூட்டணி வச்சா கண்டிப்பா இந்த மூணு டீமும் வெற்றி அடையும். பாஜக, அதிமுக, தவெக வந்து வெற்றி அடைவாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. அரசியல் விமர்சகர்கள் தான் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க.